அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரினா அன்ஃபுஸினா மன் யஹ்திஹில்லாஹு தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூலன மினல் காசிரீன். இந்த அகிலங்களை படைத்து பரிபக்குவப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது நாயனும் இரட்சகனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவை போற்றியும் புகழ்ந்தவனுமாக எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக சமுதாயத்திற்கு தனக்கு உரை நிகழ்த்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒரு அதிமுக்கியமான உபதேசத்தினை மக்கள் மத்தியிலே பிரகடனம் செய்துவிட்டு தன்னுடைய உரையினுள் சென்றிருக்கிறார். அந்த ஒரு உபதேசத்தினை உங்களுக்கு நினைவுபடுத்திவிட்டு என்னுடைய உரையினுள் செல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த உரையானது வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கங்களிலே புதுமையான விஷயங்களை உண்டு பண்ணுவது பிதஹத் என்றும், பிதஹத் ஒவ்வொன்றும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் பெருமானார் அவர்கள் தன்னுடைய வாழ்வியல் நெறியில் எச்சரித்திருக்கிறார்கள் என்றால், இந்த விஷயத்தை நாம் அதிமுக்கியம் என கருதி நம் வாழ்வியல் வாழ்வியல் நெறியாக நாம் வாழ வேண்டும் என்ற அந்த உபதேசத்தினை உங்களுக்கு நினைவுபடுத்திவிட்டு, இன்று இந்த ஆவணப்படத்தை ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வெளியிடுவதனுடைய நோக்கம் என்ன, ஏன் இது போன்ற முயற்சிகளை இதை போன்ற செயல்களை ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் முன்னெடுத்திருக்கிறது, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்த செயல்களை ஏன் முன்னெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது என்ற பிரதான கேள்வி இங்கு அமை உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய முகநூலின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு கேள்வியாக இருக்கும். எங்கெல்லாம் மனித குலத்திற்கு எதிராக எங்கெல்லாம் மனித குலத்திற்கு எதிராக அரசாங்கத்துடைய அதிபயங்கர சக்தியின் வாயிலாக ஒரு தனி மனித ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரத்தை பறிக்கும் விதமாக, ஒரு சமூகத்தினுடைய குரலை நசுக்கும் விதமாக எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நம்முடைய எழுச்சி ஏற்பட வேண்டும். எழுச்சி ஏற்படாதனுடைய விளைவு பதினைந்து ஆண்டுகள் கழித்து பிபிசி எனக்கூடிய இந்த செய்தி செய்தியை சேகரித்து ஒரு ஆவணப்படத்தை வெளியிட்டிருக்கிறது. இந்த பிபிசியினுடைய ஆவணப்படத்தில் இருக்கக்கூடிய ஆதாரங்களை யாராலும் மறுத்து பேசிவிட முடியாது. இன்று ஆளுகிற பாசிச சக்திகள் கூட இந்த ஆதாரத்தை எதிர்கொள்ள முடியாமல் இந்த ஆதாரத்தை அவர்களால் மக்கள் மத்தியிலே பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கிற மக்களை ஒடுக்கிவிடலாம் என்று இந்த ஆவணப்படத்தை தடை செய்தார்கள். தடையை மீறி நாங்கள் இங்கு இந்த ஆவணப்படத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆம் சகோதரர்களே, தடையை மீறி இந்த ஆவணப்படத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த தடை மீறி வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆவணப்படத்தின் வாயிலாக எங்கள் மீது வழக்குகள் பதியப்படலாம். நாங்கள் வழக்கிற்கு அஞ்சியவர்கள் அல்ல என்பதனை இந்த இடத்தில் நான் பதிய வைத்துவிட்டு, இந்த ஆவணப்படத்தின் வாயிலாக மக்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து என்னவென்று இந்த ஆவணப்படை இந்த ஆவணப்படம் பட்ட பரிவர்த்தனமாக நமக்கு காண்பித்திருக்கிறது. மக்களுடைய கஷ்டங்களையும் மக்கள் படுகிற துயரங்களையும் அரசு எதிர் அது அரசு அரசு ஒரு சமூகத்தின் மீது வன்முறையை கட்டவிழ்த்து விட்டால் எப்படி இருக்கும் என்ற இந்த ஆவணப்படத்தை நீங்கள் பார்த்து பயன்பெற வேண்டும். த காஷ்மீரி ஃபைல்ஸ் எனக்கூடிய ஒன்றுத்துக்குமே ஆகாத ஒரு படத்தை அரசு விடுமுறை விட்டு மக்களை பார்க்க வச்சாங்க. இதை போன்ற பல அடுக்கு அவர் பேசக்கூடிய அத்தனை வார்த்தைகளுக்கும் என்னிடம் ஆதாரம் இருக்கிறது. முடிந்தால் நீ என் மீது வழக்கு தொடரு, நான் உனக்கு எதிராக தவறான நிகழ்ச்சியை காட்சியை இந்த ஆவணப்படத்தில் காண்பித்து விட்டேன் என்று பிபிசி அவர்களுக்கு சவால் விட்டது. அவர்களால் அவர்களை எதிர்கொள்ள முடியாமல் வெறும் ஐடி ரைடு மட்டும், அதாவது இன்கம் டாக்ஸ் ரைடு மட்டும்தான் அவங்களால வந்து கொடுக்க முடிஞ்சது பிபிசிக்கு எதிராக. அதுவும் மும்பையிலையும் எங்கெல்லாம் எங்களுடைய அலுவலகங்கள் இருக்கிறதோ அங்கதான் எங்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை இவர்களால் கட்டவிழ்த்து விட முடிந்தது. இதற்கு எதிரான எந்தவித ஆதாரத்தையும் அவர்களால் காண்பித்து விட விட முடியவில்லை. இது இதில் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து காட்சிகளும் உண்மை. உண்மையின் ஒரே ஒரு பகுதி தான் நீங்கள் பார்க்க போகிற அந்த காட்சி உண்மையின் ஒரு பகுதி. இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இதில் காண்பிக்கப்படவில்லை. வயிற்றில் இருக்கும் குழந்தைகளை வெளியில் எடுத்து கொல்லும் அளவுக்கு அவர்கள் இருக்கிற பாசிச பாசிச சித்தாந்தம் எப்படி அவர்களுக்குள் ஊடுருவியது. இதே சித்தாந்தத்தை இவர்கள் தமிழகத்தில் இம்ப்ளிமெண்ட் செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கக்கூடிய இந்த தேர்தலை நம்ம சமாளிச்சலாம், நம்ம வந்து நேரடியாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை யூகிக்கிறார், வகுத்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தை ஒடுக்கும் விதமாக அந்த திட்டத்திற்கு எதிராக நாம் தொடர்ந்து செயலாற்ற வேண்டும் என்பதனை பதிய வைத்துவிட்டு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் ஊடக பிரிவின் சார்பாக உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். இதை போன்ற அநீதி அநீதி இழைக்கப்படுகிற செய்திகளை, இதை போன்று மக்களுக்கு ஒடுக்கப்படுகிற செய்திகளை நீங்கள் உடனுக்குடனாக தெரிந்து கொள்ள, இது முஸ்லிம் சமூகத்தின் குரலாக மட்டுமல்லாமல் அனைத்து மக்களின் குரலாக பதிய வைக்க வேண்டும் என்ற அந்த உயரிய சிந்தனையோடு ஜனாப் ஹைதர் அலி சாஹிப் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி சத்திய பார்வை சத்திய பார்வை எனப்படும் பொதுவான ஒரு யூடியூப் சேனல் நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த யூடியூப் சேனல் அனைத்து மத, அனைத்து சமூக, அனைத்து இன ஒடுக்கப்பட்ட அனைவருடைய உரிமை குரலாக அனைத்து மக்கள் மத்தியிலும் ஒலிக்க ஒலிக்கும் வழி ஒலிக்கும் விதமாக வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் இந்த யூடியூப் சேனலானது வெளியிட இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இந்த யூடியூப் சேனலை நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சத்திய பார்வை எனக்கூடிய இந்த யூடியூப் சேனலை உங்களுடைய யூடியூபில் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உண்மையான செய்திகளை உடனுக்குடன் நாங்கள் தந்து கொண்டே இருப்போம் என்பதனை மாத்திரம் இங்கு பதிய வைத்து என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக சிறிய உரை சகோதரர் மீரான் அண்ணன் அவர்கள், தலைமை நிலைய செயலாளர், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அருளற்ற அருளாளர் நிகழ்த்த அன்புடன் ஏக இறைவன் திருநாமத்தை போற்றியவனாகவும் அந்த இரட்சகனின் சாந்தியும் சமாதானம் நம் அனைவர் மீதும் அதிக அளவு பொழியட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாகவும், கடந்த சில காலங்களுக்கு முன்னால் நரேந்திர மோடி என்பவரால் ஒட்டுமொத்த இந்தியாவையும் அகில உலகங்கள் காரி துப்பக்கூடிய அளவுக்கு ஒரு கொடூரம் நடந்து கொண்டிருந்தது. அதுதான் குஜராத்திலே கிட்டத்தட்ட மூவாயிரம் முஸ்லிம் மக்களுக்கு மேல் கொன்று குவிக்கப்பட்ட நாள். அன்பு சகோதரர்களே, இதை உலக அளவில் பிரபலமான பிபிசி நிறுவனம் அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இதில் அன்பு தம்பி காசிம் சொன்னதை போல நூற்றுக்கு ஒரு சதவீதம் மட்டும்தான் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, நன்றாக ஒன்றை கவனித்துக் கொள்ள வேண்டும். நம் கண் முன்னால் நம் சகோதரிகள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். நம் கண் முன்னால் நம் சகோதரர்கள் வெட்டி கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சமூக சேவையை சொன்னால் ஒரு பெண்ணின் மர்மஸ்தானத்திலே ஒரு பெரிய கொம்பு குத்தப்பட்டு உடைக்கப்பட்டு இருக்கின்றது என்றார்கள். நாம் சகோதரி கலிமா சொன்ன ஒரே காரணத்தினால், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்ன ஒரே காரணத்தினால் இன்று குஜராத்திலே எண்ணற்ற முஸ்லிம் சகோதர சகோதரி இழந்திருக்கின்றோம். இதை உலக அளவில் கொண்டு செல்வதற்காக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தலைவர் ஹைதர் அலி அவர்களின் தலைமையின் கீழ் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இதை செயல்பட்டுக் கொண்டிருந்தால், அன்று குஜராத்திலே காவல்துறை அதிகாரிகள் எப்படி இருந்தார்களோ, இந்த நிகழ்ச்சி வரும்போது அன்பு சகோதரர் சொன்னால் இந்த நிகழ்ச்சிக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம் என்றார்கள். நாங்கள் முஸ்லிம்களுக்காக மட்டும் பாடுபவர்கள் அல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களுக்காக பாடுபடக்கூடிய இயக்கம் தான் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம். காவல்துறை அராஜகத்துக்கும் காவல்துறை மிரட்டலுக்கும் அஞ்சக்கூடியவர்கள் அல்ல. நாங்கள் இந்த பள்ளியில் சேரும் போதே காவல்துறை அதிகாரிகள் எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்த ஹைதர் அலியின் மாணவர்களாக நாங்கள் இங்கு வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஒரு மோடி அன்று இஸ்லாமியர்களை அழைத்துக் கொண்டிருக்கின்றான். ஒரு அமித்ஷா நீங்க என்ன செய்து கொள்ளுங்கள், நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றான். இதை நாங்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு வருவோம் என்றால் இஸ்லாமிய பேர்பலை கொண்டவர்கள் இந்த பாதையிலே நாங்கள் பயணித்த போது தலைவர் முதல் அடிமட்ட தொண்டர் வரை யாருக்கு அஞ்ச வேண்டும், யாருக்கு பயப்பட வேண்டும், யாருக்கு என்ன உழைக்க வேண்டும் என்று நாங்கள் கற்றிருந்தார்கள். எங்களுடைய அன்றைய பொதுச் செயலாளர், இன்று ஐக்கிய முஸ்லிம் முன்னணி தலைவர், நீ உனக்காக போராடாதே, ஒரு சமுதாயத்துக்காக நீ போராடு. உன் மனைவி மகள் உன் குடும்பம் அல்ல, உன் சமுதாயத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் குடும்பம். ஒரு சமுதாயத்துக்காக நீ போராடு, அல்லாஹ் உன் குடும்பத்தை காப்பாற்றுவான். அதை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். காவல்துறை அதிகாரி அவர்களே, எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு தர வேண்டாம். ஏனென்றால் நாங்கள் பல கட்டுப்பாடுகளை மீறி, பல அடக்குமுறைகளை மீறி நாங்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு தர வேண்டும் என்று நாங்கள் உங்களை அணுகியது தவறுதான். ஏனென்றால் தமிழகத்தில் வாழும் முஸ்லிம்கள் உங்களுக்கு ஓட்டு வங்கிகளாக மட்டும் இருக்க வேண்டும். அவர்கள் வந்து விடுவார்கள், இவர்கள் வந்து விடுவார்கள், நீங்கள் எங்கள் கூட இருங்கள் என்றுதான் உங்களை சொல்ல வேண்டும் என்று பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அரசியல்வாதிகளே, ஆளும் கட்சியாகவும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், உங்களை நம்பி நாங்கள் வாழ்வதை விட எதிரியை நம்பி சால்வது மேலாக கொண்டு களத்தில் இறங்குவோம். இன்ஷா அல்லாஹ் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தமிழகம் எங்கும் சூறாவளி பிரச்சாரம் செய்து கொண்டு அனைத்து சமுதாய மக்களையும், அது இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்துவனாக இருக்கட்டும், சீக்கியனாக இருக்கட்டும், ஒன்று கூடி வளமையான தமிழகத்தையும் உருப்படியான இந்தியாவையும் உருவாக்கும் என்று வாக்குறுதி அளித்ததாக விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். சத்திய பார்வை எனக்கூடிய இந்த யூடியூப் தளத்தை இங்கே வந்திருக்கிற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தகவல் அறிவிக்கப்பட்ட பிறகு நாலு பேர் தான் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ணுறோம். எத்தனையோ செய்திகளை தெரிந்து கொள்ளக்கூடிய நாம் சமூக ரீதியாகவும் உண்மையான தகவல்களை உணரக்கூடியதற்காக துவங்கப்பட்ட இந்த யூடியூப் சேனலை உங்கள் கையில் இருக்கிற மொபைல் எடுத்து கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக நிகழ்ச்சியுடைய ஆவணப்படத்தை துவங்கி வைப்பதற்காகவும் அதனுடைய முக்கியத்துவம் வலியுறுத்தியும் மாநில தலைவர் எஸ் ஹைதர் அலி அவர்கள் உரை நிகழ்ச்சி துவக்கி வைப்பார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.